மந்த்லி சேலரி பர்சனா நீங்க பாதி காசு ரெண்டுக்கே கொடுத்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்களா? இதெல்லாம் மாத்தணும்னா சொந்தமா லேண்ட் வாங்கணும். ஆனா எப்படி வாங்கணும், எங்க வாங்கணும், போற அமௌண்ட்லாம் அதிக அம்யூனிட்டிஸோட எங்க தருவாங்கன்னு கன்ஃபியூஷனா இருக்கீங்களா? இதெல்லாம் மாத்துறதுக்கு ஒரு ஃபுல் ஸ்டாப் வச்சிருக்காங்க நம்ம Isha Homes. இவங்க திருச்சி டு திண்டுக்கல் நேஷனல் ஹைவே ரோட்ல ஆன் ரோட் ப்ராஜெக்டா டிடிசிபி ரெரா அப்ரூவலோட டோட்டலா நைன் ஏக்கர்ஸ்ல கிட்டத்தட்ட நூத்தி எழுபத்தி எட்டு ரெசார்ட் தீம்ல விலா பிளாட்ஸ் லான்ச் பண்ணிருக்காங்க.
இவங்க ஒன்னு இல்ல ரெண்டு இல்ல மோர் தென் டுவெண்ட்டி பிளஸ் அம்யூனிட்டிஸோட கொடுத்துட்டு இருக்காங்க. என்னென்னு ஃபாஸ்டா சொல்றேன், இந்த வீடியோவை சேவ் பண்ணிக்கோங்க.
நைன் ஏக்கர்ஸ்க்கு கேட்டட் கம்யூனிட்டிஸ், முப்பத்தி மூணு அடிக்கு ஒயிட் சிமெண்ட் ரோட், முப்பதாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஃபுல் டெவலப்மெண்ட் பார்க், சில்ட்ரன்ஸ்க்கு game zone and play areas, பெரியவங்களுக்கு வாக்கிங் ஜோன். ஒரு ஒரு பிளாட்ஸ்க்குமே செப்பரேட்டடா E B line and street லைட்மே கொடுத்திருக்காங்க. Twenty four seven bar security, C C T V surveillance. அது மட்டும் இல்லாம நியர்பைல N R C B S E school just two கிலோமீட்டர்லயும் J J college just three கிலோமீட்டர்லயும் தான் இருக்கு. பக்கத்துல மணப்பாறை சிப்காட் இருக்கு, டிஎம்பிஎல் இருக்கு. அது மட்டும் இல்லாம எயிட்டி பர்சன்டேஜ்க்கு லோனுமே பண்ணி தராங்க. இதுக்கு மேல வேற என்னங்க வேணும்? ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு கால் பண்ணி உங்களோட கனவில்லத்துக்கு ஓனர் ஆகுங்க.
Isha Homes.